வணக்கம். நான் இந்த வீடியோ பதிவில் பார்த்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் தெப்பம்பட்டியில் உள்ள Maavootru velappar kovil. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் இங்கு பளியர் இன மக்கள் வன்னிக்கிழங்கு என்னும் கிழங்கை பயிரிட்டு உண்டு வந்தனர். ஒரு நாள் அவர்கள் வன்னிக்கிழங்கை தோண்டும் போது அதன் வேர் அடியில் வேலப்பர் வீற்றிருப்பதைக் கண்டு இங்கு அவருக்கு கோவில் எழுப்பினர். இதுவே மூலவரது வரலாறு. சுயம்புவாக முருகர் வீற்றிருக்கும் இந்த தலத்தில் அதிகமான மாமரங்கள் சூழ்ந்து இருந்ததனால் இந்த தலத்திற்கு Maavootru velappar kovil என்ற பெயர் வந்தது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுதும் இந்த கோவிலின் தெற்கு பகுதியில் ஒரு மாவூற்று உள்ளது. அந்த மாவூற்றிற்கு அடியில் வற்றாத நீரூற்று ஒன்று உள்ளது. இந்த மாவூற்றின் நீரில் நாம் நீராடி பின் வேலவரை தரிசிப்பதனால் நமது தீராத பிணிகள் அனைத்தும் தீர்வதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலின் தரிசன நேரமானது காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும் காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களாகும். அது முக்கியமாக ஆடி மற்றும் தை மாசத்தில் வருகிற பௌர்ணமி மற்றும் அமாவாசை மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த தலம் பிணியை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு வியாபார தடை, திருமண தடை, மேலும் எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் இங்கு வந்து வேண்டிக் கொள்ளலாம். மற்றும் இங்கு வேண்டிக் கொண்டவர்கள் தங்களது பிரார்த்தனைகள் நிறைவேறிய பின் இந்த கோவிலுக்கு பால் குடம் எடுத்து வருதல், காவடி எடுத்து வருதல் மற்றும் அபிஷேகம் செய்தல் ஆகியவற்றை நேர்த்திக் கடன்களாக செய்து வருகின்றனர். இந்த கோயில் அமைந்துள்ள தெப்பம்பட்டி என்கிற இந்த ஊரில் மிகவும் பழமையான பெரிய தெப்பம் ஒன்று முன்னொரு காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்பொழுதும் கூட இந்த தலத்திற்கும் தெப்பத்திற்கும் ஒரு சுரங்க தொடர்பு கூட இருப்பதாகவும் இன்னும் நம்பப்படுகிறது. இப்பொழுது நாம் பார்க்கின்ற பகுதி தான் இந்த நீரூற்று பகுதி. இந்த நீரூற்றில்தான் பக்தர்கள் அனைவரும் நீராடி பின் வேலப்பரை தரிசித்து வருகின்றனர். இந்த நீரூற்றின் சுவையானது மிகவும் அருமையாக இருக்கிறது. ஒரு முறை கண்டிப்பாக இந்த தலம் சென்று வழிபட்டு பாருங்கள். இந்த தலத்தில் உச்சியிலிருந்து நாம் பார்க்கும் காட்சி மிகவும் மிகவும் அருமையாக இருக்கிறது. இதனை கண்டிப்பாக நேரில் சென்று பார்க்க வேண்டிய ஒரு தலம் என்று சொல்லலாம். நீங்கள் பார்ப்பது போல் பல குகைகள் சித்தர்கள் தவம் செய்யும் இடங்களாக குன்றுதோறும் அமைந்திருக்கிறது.